பார்த்தீங்களா, புளிச்சக்கீரை
நான் கண்ணை தப்பு என்னை தவிர வேற யாருக்கும் நம்பிக்கையாக இருக்கேன்.
இதோ இப்படி தான் இருக்கும்.
சொல்லப்போனால் நான் டிஎம்கே தான் பார்த்தேன்.
க்ளீன் பண்ணுறது இந்த தடவை வீடியோ எடுக்கலை.
என் மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை கேட்டுட்டேன்
நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது உங்களுக்கு அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறேன்.
சார். நான் மட்டும் உங்களை கேட்குறேன்.
ஈஸி தான், ஜஸ்ட் அப்படியே இலையை பிச்சு எடுத்தாலே போதும்.
நான் கிட்ட மன்னிப்பு கேட்கறது உண்மையை சொல்கிறதுக்காக சார்.
பட் இதில் வந்து கொஞ்சம் தூதுவளை மாதிரியே இதுலேயும் வந்து லைட்டாக இங்கெல்லாம் முள் இருக்கும்.
அன்னைக்கு ரெஸ்லர்ஸில் எந்த ட்ரேசஸும் இல்லைன்னா நான் ட்ரக்ஸ் எடுத்தது உண்மை சார்.
உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல.
I told you sir, நீங்கள் தான் முதல்ல.
க்ளீன் பண்ணும்போது பார்த்து பண்ணணும்.
ஏன்னா ஒன் டேல எப்படி சார் ஸ்டேட் சாம்பியன் ஆக முடியும்? ஆமாம் சார், நான் ட்ரக்ஸ் எடுத்தது உண்மை. ஆனால் அது பெர்ஃபார்மன்ஸ்க்காக இல்லை சார், உன்னோட வழியில் நடக்கிறதுக்கு. உன் கூட இருந்தாலும் திடீர்னு நீ நினைக்கும் போது நீ சொல்கிற ஒன்று கூட எழுத மாட்டேன் சார்.
நம்ம இந்த கீரைகளை மட்டும்தான் கிள்ளி எடுத்துப்போம். இந்த தண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இதோட எடுத்துப்போம், தண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
பேசுகிற எதுவாக இருந்தாலும் நான் அந்த மாதிரி அலர்ட் பண்ணுறேன். இதை நம்பிக்கை தெரியாது.
புளிச்சக்கீரை மேக்ஸிமம் இப்போ யாருமே பயன்படுத்துறதில்ல. பட் கிராமங்கள்லாம் இது இன்னும் பயன்படுத்துவாங்க.
ரெண்டு பேருக்கும் பேசி நம்பிக்கை முடியாது.
ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அண்டு கால்சியம் அது எல்லாமே, இரும்பு சத்தெல்லாம் இதில் ரொம்ப நல்லா இருக்குது, நிறையவே இருக்குது.
சார், மறுபடியும் தப்பு பண்ண மாட்டேங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தப்பு பண்ணாமல் இருந்துக்கிறேன் சார்.
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ப்ளட் சர்க்குலேஷனுக்கெல்லாம் இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும்.
Thank you.
கீரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் 2 டைம்ஸு. இப்போ இந்த கீரையை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கீரை எப்போவுமே அதுவாக தண்ணி விடும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால் கொஞ்சம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க.